கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயம் பாதிப்புன்னு சொல்லலாங்க. ஏழரை சனி காலத்துல கூட இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது கொடுக்குது. காசு பணம் இல்லாம நட்டாகுது. எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, அதுல பாதிப்பு இல்லாமலாம் இல்லை. கடங்காரங்க பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குது. பெரும்பாலுமே நீங்க கடங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடாது, அதுதான் நீங்க அதிகமா யோசிப்பீங்க. ஒருத்தர்கிட்ட கை கட்டி நின்று ஒரு பதில் சொல்றது உங்களுக்கு பிடிக்காத விஷயம். இந்த நேரத்துல நீங்க சம்பந்தமே இல்லாம நிறைய விஷயங்களை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, நிறைய அசிங்கம், அவமானம், வாழ்க்கையில பல பிரச்சனை சந்திக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் அப்படிதாங்க. வெளியில தான் அப்படின்னு பார்த்தா குடும்ப வாழ்க்கையிலுமே பாதிப்பு இல்லாம இல்லை. கன்னிராசிக்காரங்களுக்கு சம்பந்தமே இல்லாம கணவன் மனைவிக்குடைய சண்டை சச்சரவு உண்டாகுதுங்க. வாழ்க்கை துணை வழியில கலகங்கிறது நேரம் உண்டுதான். அதுவுமே பெத்தவங்களுமே இந்த நேரம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். கூட பழகின நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவுக்காரங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே பகையா தான் மாறாங்களே தவிர உங்க நிலையை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. பெரும்பாலும் ஒரு கால்நடையா அலைஞ்சு திரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இந்த நேரத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலும் நிறைய எதிர்மறையான சிந்தனை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் நீங்க தைரியத்தை கைவிட்டதில்லை. தெய்வத்து மேல நம்பிக்கையோடு தான் இந்த காலகட்டங்களை பல விஷயங்கள் செஞ்சுட்டு வரீங்க. அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி ஆண்டவனுடைய அருளால நல்ல பலன் கிடைக்குமா? எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ராசி பலன்களும் அதே மாதிரி ஜோதிட பரிகாரங்களும் உங்க வாழ்க்கையில நீ அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க அதை முன்னெச்சரிக்கையா செயல்படுறதால பல நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த பதிவுல சொல்லப்படும். அந்த வகையில அது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்படிப்பட்டவங்க தாங்க. அதாவது காலச்சக்கரத்துல ஆறாவது வீடா வரக்கூடியதான் கன்னி ராசி. எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். சகிப்புத்தன்மை சிறப்பா இருக்குங்க. கோபம் அவ்வளோக்கா வராது. கோபம் அப்படியே வந்தாலுமே பேசுற பேச்சை உடனே நிறுத்திக்குவீங்க. அடி மேல் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குங்க. ரொம்ப நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். விட்டு கொடுத்து போவீங்க. எதுவா இருந்தாலும் சரிங்க, விட்டு கொடுத்து போவீங்க. ஒரு வாழ்க்கைய நடுநிலைத்தன்மையோட பார்க்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான் கத்துக்கணும். இன்பம் துன்பம் வரவு செலவு எல்லாமே குடும்பத்துல உண்டுன்னு தெரிஞ்சுக்கக்கூடியவங்க நீங்க தான். கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாங்க. அதுவுமே இந்த நேரத்துல குடும்பத்து மேல அதிகப்படியான பாசம் இருக்கும். தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், வாழ்க்கை துணை, பெத்த பிள்ளைகள் மேல அதிகப்படியான பாசம் செலுத்தக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனா என்னவோ இந்த நேரத்துல தாமரையில தண்ணீர் மாதிரி தாங்க குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்த முடியல. ஒரு சன்னியாசம் போயிடலாமாங்கிற அளவுக்கு தான் இந்த நேரம் நீங்க யோசிக்கிற மாதிரி இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. யார் மனசு நீங்க புண்படுத்தினது இல்லை. ஆனா இந்த நேரம் நீங்க புண்பட்டு தான் நிக்கிறீங்க. எவ்வளவுதான் நீங்க படிச்சவங்களா இருக்கட்டும், எவ்வளவுதான் செல்வாக்கானவங்களா கூட இருக்கட்டும், அகம்பாவங்கிறது துளியும் இல்லைங்க.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருந்தா கூட அதை மற்றவங்களுக்கு கற்று தரணும், மற்றவங்களை முன்னுக்கு கொண்டுட்டு வரணும்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த நேரம் சொந்த பந்தம் மூலமா நிறைய தொல்லை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. எதிரி அதிகமாக இல்லைனாலுமே எதிரி இந்த நேரம் புதுசாக உருவாகுறாங்க. நம்பினவங்களை, நெருக்கமான நண்பர்களை எதிரியா மாறி நிற்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையிலே ஒண்ணு போனா ஒண்ணுங்கிறது பாதிப்பு. நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. போதாக்குறையும் சரி, போதாக்குறைக்கு சரியா தூங்க முடியல, கனவு தொல்லை பாதிப்பும் அதிகம்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்கள்ல கன்னி ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல கவனம் செலுத்த பாருங்க. இயல்பாவே இந்த நேரம் சிறப்பு தான். எல்லாரை விடவும் மாறுபட்ட கோணத்துல யோசிக்கக்கூடியவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதர வகையில சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு சந்தர்ப்பங்கள் கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். பெரும்பாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்க. குழந்தைகளுடைய நிலையில நல்ல மாற்றம் தான். ஒரு மிகப்பெரிய ஆறுதல் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய நிலை தான். குழந்தைகள் வழியில இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பா கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருப்பம் வரக்கூடிய நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வீண் அலைச்சல் எதுக்காக இருந்தாலும் தரும். அதனால பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முக்கியமான பயணமா இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. மற்றவங்க வேறு வேலை விவகாரத்துல நீங்க தலையிடக்கூடாது. மற்றவங்களுக்காக பொறுப்பேற்றுக்காம இருந்துக்கிறது நல்லது. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை வரதான் செய்யும். அதை பெருசுப்படுத்தாம விட்டுட்டாலே சிறப்பா இருக்குது. சகோதர வகையில தகப்பனார் வழியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. கடன் கொடுக்கறது வாங்குறதுல கவனம் இருக்கணும். ஏற்கனவே இந்த சொந்த பந்த வகையில நெருக்கமான வகையில கடனைப்பட்டுட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால அந்த வகையில கவனமா இருங்க. மேலுமே கடன் வாங்குறது வேண்டாம். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குறது வேண்டாங்க. அதை தவிர்த்துக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. நீங்க நிக்கிற இடத்துல உங்க கருத்துக்கு எதிர்கருத்து வருதுன்னா, வாக்குவாதம் அங்க நடக்குதுன்னா அந்த இடத்த விட்டு நகர்றது நல்லது. அதே மாதிரி வேலை சிறப்பா இருக்குது, வேலையில பாதிப்பு இல்லை, சாமர்த்தியமா செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் தான். வேலையில இந்த நேரம் கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். மனம் விட்டு பேசுறது வேற, மனசுல இருக்கிறத அப்படியே அள்ளி கொட்டுறது வேற. அதனால பேச்சுல கவனமா இருங்க. அதே மாதிரி அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. அது எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நீங்களுமே பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. சொன்ன நேரத்துக்கு சொன்ன வேலையை சரியா செஞ்சு முடிச்சாவே சிறப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பொழுதுபோக்கான விஷயத்துல அதிகம் ஈடுபட வேண்டாம். அதாவது இந்த கைபேசியை பார்க்கறது, மற்ற இடங்கள்ல பயணம் செய்யறது, நண்பர்களோட அதிக நேரம் பொழுது கழிக்கிறது, அதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. வாழ்க்கையில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். மற்றவங்க பிரச்சனையில மூக்கம் நுழைக்காம இருந்துட்டாலே சிறப்பா இருக்குது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குறிப்பா பெண்கள் இந்த நேரம் நிதானம் வேணுங்க. சமையல் செய்யறப்பா இருக்கட்டும், இந்த நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துறதா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி சொந்த பந்த வகையில வாக்குவாதம் வேண்டாம், சண்டைக்கு போகிறது வேண்டாம். சண்டைக்கு வரவங்களா இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க, அனுசரிச்சு போக பாருங்க, சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் அனுசரிச்சு தான் போயாகணும். கொஞ்சம் இந்த காலத்துல உங்களுக்கு பொறுமை தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா யாருடைய அனுகிரகம் இருக்குதோ இல்லையோ, குல தெய்வத்தோட அனுகிரகங்கிறது இந்த நேரம் கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அதனால மறக்காம நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி சரி, அதிகாலை எழுந்ததும் சரி, உங்க குல தெய்வத்தை நினைச்சு வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டுல தீபம் ஏத்துறப்ப உங்க குல தெய்வத்தோட பேரை சொல்லி தீபம் ஏத்துறது நல்லது. ஏன்னா குலதெய்வம் வீட்டுல இல்லைன்னா கூட எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறத உண்மை. அதனால உங்க குலதெய்வ படம் இருந்தா குலதெய்வ படத்துக்கு மண் அகல் விளக்கு இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நேரடியாக அணுக பாருங்க, மறைமுகமா அணுகிறது வேண்டாம். பக்குவமான பேச்சு இருக்கணும், திறமை இருக்கிறதால பயப்பட வேண்டாம். சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டு. குடும்ப வாழ்க்கையில அப்படிதான் தன்மையா நடந்துக்கங்க. கண்டிப்பா இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். குடும்ப உறவு வகையிலும் சரி, சொந்த பந்த வகையிலும் சரி கருத்து வேறுபாடு வரதான் செய்யும். அதனால நெருக்கம் காட்டுறது வேண்டாம். எந்த செயலையும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல மாற்றம் தான். ஆரம்பத்துல கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஆனா இறுதியில உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமாக தான் கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. புத ஆதித்ய யோகம், உங்க விருப்பம் கண்டிப்பா நிறைவேறும், நினைச்சது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. உடல்நிலையில பாதிப்பு இல்லை. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த நிலையிலும் நல்ல மாற்றம். வியாபாரம் ரீதியாகவும் சிறப்பா இருக்குது. எதுவா இருந்தாலும் ஆரம்பத்துல பிரச்சனை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இறுதியில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சுக்கிரன் மாதம் முழுவதும் இருக்கிறாருங்க. அதனால வருமானத்தை கண்டிப்பா கொண்டு வர முடியும். கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. குடும்பத்திலையும் அப்படிதான் சிறப்பான நேரம். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டை இருந்தாலும் அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிய மாட்டீங்க, அது சிறப்பு தான். குருவோட அருள் இருக்கிறதால பல நெருக்கடி மறையுது. பல யோகம் தரக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கிற வேலை சிறப்பு. வேலை, வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நெருக்கடி இருக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த நேரம் குருவோட பார்வை இருக்கிறதால சிறப்பா இருக்குது. குடும்பத்திலேயும் நிம்மதி தான். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே வாக்கு கொடுத்துட்டு படாத பாடுபட்டிருப்பீங்க அதை காப்பாத்துறதுக்குள்ளார. ஆனா இந்த நேரம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஆனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. வருமானத்துல தடை இல்லை. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. வர வேண்டிய பண வருமானம் வரும். பெரியவங்களுடைய ஆதரவு, சகோதரருடைய ஆதரவு இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தடுத்து சுபகாரியம் நடக்கக்கூடிய நேரம். வாங்க நினைச்ச இடம் வீடு வாங்க முடியும். தொழில் விருத்தி சிறப்பா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. வரக்கூடிய பண்டிகைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நீங்க ஆசைப்பட்டது நடக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலுமே குருவோட பார்வை இருக்கிறதால அந்த பிரச்சனை பெருசாகாம பார்த்துக்கும். தொடர்ந்து கடன்ல மூழ்கி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை தான். கையில பணம் பொருளக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாள் கனவு நனவாகும். சொந்த பந்த மத்தியில சிறப்பா இருக்குது. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்காவது நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தொடர்ந்து உடல்நிலையில பாதிப்பு இல்லை. கூட்டு தொழில் சிறப்பா இருக்குது. பிரிஞ்சு போனவங்க மறுபடியும் அவங்க தப்பு உணர்ந்து உங்ககிட்ட வருவாங்க. மனசுக்கு நெருக்கமானவங்க கிட்ட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க பழக போறீங்க. இதனால நல்ல பலன் கிடைக்கும். ராகுவோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால தன்னம்பிக்கை உண்டாகும். ஆனா அதே சமயம் இந்த நேரம் கொஞ்சம் எதிர்ப்பாளின வகையில எச்சரிக்கையா இருந்துக்குங்க. வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த போட்டி நெருக்கடி நீங்குது. உடல்நிலையில ஒரு நல்ல நிலைமை தான். இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனா எடுத்த உடனே எதுவும் உங்களுக்கு சிறப்பா இருக்காது. கொஞ்சம் தடையை கொடுத்து தான் உங்களுக்கு இறுதியில ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. மறக்காம கன்னி ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. முடிஞ்சா சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு தரிசனம் செய்ய பாருங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.